அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த இறைவனின் திருநாமத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அதாவது உலக நாடு ஐநாவுடைய தீர்மானம், ஒவ்வொரு நாடும் மனித உரிமையை எப்படி பேண வேண்டும், மனிதனை எப்படி வழிநடத்த வேண்டும், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சுய மனித உரிமை இருக்கின்றது, பொதுவான மனித உரிமை, அதை எப்படி பேண வேண்டும் என்று ஐநாவுடைய தீர்மானம் சட்டமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஆட்சியாளர்கள் ஆட்சி ஆளுகின்ற பொழுது ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வை மதித்து அந்த உணர்வுக்கேற்றவாறு ஆட்சி அமைக்க வேண்டும். அதே போலதான் இப்பொழுது இந்த மகாவீர் ஜெயந்திக்கு விதிக்கப்பட்ட மாட்டு இறைச்சி உணவு தடை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய உணர்வு, மனித உரிமை. யாரையும் சட்டத்தை கொண்டு இந்த உணவு சாப்பிடு, இந்த உணவு சாப்பிடாது என்று சட்டத்தால் சொல்ல முடியாது. இது சாப்பிடக்கூடிய சாதாரண உணவு. ஆக இந்த உணவை கூட அரசாங்கத்திற்கு ஆட்சியாளும் அரசாங்கம் எப்படி ஆட்சி நடத்த வேண்டும், இது மனித உரிமை மீறலாக இருக்கின்றது என்ற ஒரு சிந்தனை கூட ஆளும் அரசுக்கு சிறிய இந்த மனித உரிமையை பற்றி சிறிதும் ஞானம் இல்லாத அரசாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான ஆட்சியாளர்கள் இருக்கின்ற காரணத்தினால் நாட்டின் சட்ட ஒழுங்கு கெடக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. சற்று முன்பு பேசிய நம்முடைய சகோதரர்கள் சொன்னார்கள், நம்முடைய உலக தலைவர், நம்முடைய உயிரின் மேலான உத்தம நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த தினத்திலேயே ஒரு நாள் உங்கள் வட்டி கடையை மூட முடியுமா என்று அழகான முறையில் நம்முடைய சகோதரர் அக்ரம் தான் கேட்டார். ஆக இது ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு உணர்வு இருக்கின்றது, ஒவ்வொரு வழிபாடு இருக்கின்றது. அந்த ஒவ்வொரு மதத்தில் உள்ள வழிபாடுக்கு ஏற்றவாறு இந்த உலக மக்கள் இருக்கும் என்று சொன்னால் அது நிச்சயமாக அது தடைபெற முடியாது. ஆக இது இந்த இறைச்சி கடை மூடுவது என்பது முழுக்க முழுக்க ஐநாவுடைய சட்டத்திற்கு தீர்மானத்திற்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால் அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக இந்த இறைச்சி கடையை எந்த அமைப்பும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தாலும் இந்திய தேசிய கட்சி கண்டிப்பாக வேடிக்கை பார்க்காது. அதற்காக எந்த ஒரு விலை வந்தாலும் சரி, மரணமே வந்தாலும் சரி, எத்தனை சிறைச்சாலை வந்தாலும் சரி, என்ன துன்பம் வந்தாலும் சரி, விட்டுக் கொடுக்க மாட்டோம், விட்டுக் கொடுக்க மாட்டோம். மரணமே வந்தால் மரணத்தை ஏற்போம். எங்களுடைய மார்க்க வழியிலிருந்து சிறிதளவும் விரல மாட்டோம், மாட்டோம், மாட்டோம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.